Swaralakshmi டியூன்ஸ் உங்களை வணக்கத்துடன் வரவேற்கிறது. கந்த சஷ்டி ஐந்தாம் நாள், டே ஃபைவ். ஐந்தாம் படை வீடு குன்று தோராடல் எனப்படும் திருத்தணி. ஐந்தாம் முகம் ஈசான்ய முகம். தந்தை ஈஸ்வரனை போலவே இருக்கும் முகம். கோயிலின் திசை வடகிழக்கு. சரவணபவர் மூலமந்திரம்: ஓம் ஸ்ரீம் சம் சரவணபவாய நமஹ. ஹரிஹி ஓம். பெரும் போரில் சூரபத்மனையும் அவரது அசுரர்கள் தலைவர்கள் அனைவரையும் வென்று இங்கு தணிந்து அமர்ந்ததால் இதற்கு திருத்தணிகை என்று பெயர் உண்டு. தேவர்கள் அச்சம் விடுத்த இடம். முனிவர்களுக்கும் மற்றும் அனைவர்களும் காமம், குரோதம், துன்பம், கவலை அனைத்தும் தணியும் இடம் ஆதலால் இதற்கு தணிகை என்று பெயர். திருத்தணி முருகர் பல ஆயிரம் பெயருக்கு குலதெய்வம். முருகரின் அனைத்து கோவில்களுக்கும் குன்று தோராடல் என்றாலும் திருத்தணிகைக்கு குன்று தோராடல் என்று தனிப்பெரும் பெருமை உண்டு. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. இது வேல்மாறன் மந்திர வரிகள். திருத்தணிகை மலையில் உதித்த ஒரே நாயகனான முருகப்பெருமான் விருத்தன் என்றால் இளையவன், இளையவனான கருத்தன், கருத்தன் என்றால் ஞானத்தில் பழுத்தவர் என்பதால் கருத்தன். அதுவே திருத்தணியில் உதித்தருளும் ஒரே நாயகனான மயில் மீது ஏறி வரும் முருகப்பெருமானின் வேல் என்னை காக்கட்டும். இந்த அடி மிகவும் பிரசித்தி பெற்ற வேல்மாறல் மந்திரம். சூரபத்மன் ஆணவம் அகங்காரம் ஒழிந்தது. இரண்டும் சேவலாகவும் மயிலாகவும் மாறியது. இதை கூறுபவர்களுக்கு தைரியம் விவேகம் கிட்டும். எதிரிகள் தொல்லை அகலும். அனைத்து நலங்களும் உண்டு இந்த வரிகளில். குமரேசர் குமரக்கடவுளாகிய முருகப்பெருமானின் இரு தாளும் இரு திருப்பாதங்களும் சிலம்பும் பாதத்தில் அணிந்திருக்கும் இரு சிலம்பணியும் சதங்கையும் சலங்கைகள் இரண்டும் தண்டையும் தண்டைகள் இரண்டும் ஷண்முகமும் ஆறு முகங்களும் தோளும் பன்னிரண்டு தோள்களும் கடம்பும் மார்பில் ஆடும் கடப்பமலர் மாலையும் ஆக இருபத்தி ஏழும் எனக்கு முன்னே வந்து அருள்பாலிக்கும் போது நான் ஏன் நாளையும் கோளையும் கண்டு பயப்பட வேண்டும் என்கிறார் அருணகிரிநாதர். யாம் இருக்க பயம் ஏன் என்பதற்கு அர்த்தம் இதல்லவா? நன்றி. Swaralakshmi டியூன்ஸ்.